அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் பதிமூணு, குடும்ப அமைப்பின் அவசியம் சம்பந்தமான தொடர் காணொலியில் இது பாகம் மூன்று. குடும்ப குடும்பம் என்ற அமைப்பை உருவாக்கிய பின்னால் அதை பலரும் நாசமாக்கி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு பெண்ணின் கணவனாக இருந்து கொண்டே தவறாக பிற பெண்களிடம் உடலுறவு கொள்வதும், ஒரு ஆணுடைய மனைவியாக இருந்து கொண்டே பிற ஆண்களிடம் உடலுறவு கொள்வதே இதற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு ஆண் திருமணம் முடித்து தன் மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பிற பெண்களிடம் தவறான உறவு முறைகளை வைத்துக் கொள்வதாலும், அதே போன்று திருமணமாகி கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில பெண்களும் இது போன்ற செயல்களில் பல ஆண்களோடு தவறான உறவு முறைகளில் ஈடுபடுவதாலும் இவர்கள் தாங்களே தாங்களே என்ன தங்கள் வாழ்க்கையை தாங்களே அந்த குடும்ப அமைப்பை நாசமாக்கி விடுகிறார்கள். இதை ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் உண்மையான விசுவாசமானவர்களாக, உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பதில்லை. உண்மையான விசிக விசுவாசிகளாக ஒருவருக்கு ஒருவர் இருந்தால்தான், ஒருவரை ஒருவர் மனப்பூர்வமாக நம்பினால்தான், நம்பிக்கை கொண்டால்தான் குடும்ப அமைப்பில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று நாம் இந்த தொடரில் தொடராக அறிவுறுத்தி வருகிறோமோ அவைகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது ஒருவன் மனைவி அல்லாத வேறொரு பெண்ணின் பக்கம் தனது கவனத்தை திருப்பி விடுகிறானோ அப்போதே அவனுக்கு அவனது மனைவி அசிங்கமாக தான் தெரிவான், இல்லையா? அதே போல கணவன் அல்லாதவனின் தன்னுடைய கணவன் அல்லாதவனின் அப்பால் வேற ஒருவனிடம் தனது தனது கவனத்தை திருப்பிய பெண்ணுக்கு அவளது கணவருடன் அவளுக்கு அவளுடைய கணவன் அருவருப்பாகத்தான் தெரிவான். கணவன் மனைவியின் மீதும் மனைவி கணவனின் மீதும் மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டும். இது குடும்ப அமைப்பில் பேணி பாதுகாக்க வேண்டிய முக்கியமான அம்சம். பார்ப்பதையெல்லாம் ரசிக்க ஆரம்பித்து தட்டு தடுமாறி கொண்டே போய்விட்டால் கடைசியில் இங்கேயும் மகிழ்ச்சி இல்லாமல் அங்கேயும் மகிழ்ச்சி இல்லாமல் ரெண்டு பக்கமும் தன் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் நாசமாக்கிவிடும். ரெண்டு பேருடைய குடும்ப அமைப்பும் சீர்குலைந்து போய்விடும். எனவே கணவன் மனைவி என்ற ஹலாலான, அதாவது படைத்த இறைவன் அனுமதித்த அனுமதிக்கப்பட்ட முறையிலேயே முழு இன்பத்தையும் ஒருவருக்கு ஒருவர் அடைந்து கொள்ள வேண்டும். யாரோ தவறாக சொன்னதையெல்லாம் மனதிற்குள் நினைத்து கொண்டு ஹராமான முறையில் வேலி தாண்டி செல்கின்ற கணவனுக்கோ வேலி தாண்டி செல்கின்ற மனைவிக்கோ எந்த நிம்மதியும் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்? குடும்ப அமைப்பு என்ற ஒன்றை குடும்ப அமைப்பு என்ற ஒன்றை அவர்கள் உடைத்து விட்டார்கள், அதை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அதனால் அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் வேலி தாண்டி செல்கின்ற போது மனிதன் என்ற முறையில் கிடைக்கின்ற அடிப்படையான விஷயங்களில் கூட அவர்களுடைய நிம்மதியை அவர்கள் இழந்துவிட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதி இருக்கவே இருக்காது. இதை இன்றைய அறிவியல் பிரகாரம் கணவன் மனைவி என்ற குடும்ப அமைப்பில் பெரும் இல்லறத்தின் நிம்மதி கிடைக்கிறது. மன உளைச்சலுக்கும் உடற்கூறு பிரச்சனைகளுக்கும் அரும் மருந்தாகவும் இந்த இல்லறம் என்பது பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் வேலி தாண்டி செல்கிறவர்களுக்கு அந்த மருந்தே விஷமாக மாறிவிடுகிறது. வேலி ச வேலி தாண்டி செல்கின்ற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதுவே விஷமாக மாறிவிடுகிறது. அதாவது நல்லதை கெட்டதாக்கி கொள்கிறார்கள். மருந்து என்பது நோயை குணப்படுத்துவதற்குத்தான். அந்த மருந்து விஷமாகவும் நோயாகவும் மாறிவிட்டால் அந்த மருந்தை சாப்பிட்டாமலேயே அந்த மருந்தை சாப்பிடாமலேயே இருந்திருக்கலாம் இல்லையா? தாம்பத்தியம் என்ற மருந்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் ஆணும் பெண்ணும் அந்த தாம்பத்தியம் என்ற மருந்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் அது விஷமாகி விடுகிறது. இப்படிப்பட்ட ஆண்களுக்கு தனது மனைவியிடமும் சரியான சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்காது. அதுபோல் இப்படிப்பட்ட பெண்களுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் கணவனிடமிருந்து நிம்மதியான நிம்மதிகள் கிடைக்காது. எந்த வழியில் தவறாக தாம்பத்தியத்தை பெறுகிறானோ அங்கேயும் முழுமையான சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்காது. ஆக இதே நிலை தடமாறி செல்கிற பெண்களுக்கும் பொருந்தும். எனவே ஒரு காலம் மனித சமூகம் இது போன்ற தடமாறி சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதில் கொஞ்சம் மூ கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும், அனைவரும் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அக்கறையில், என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த பதிவுகளை நாம் முன்வைக்கிறோம். இதை சரியாக புரிந்து கொண்ட ஆண்களும் பெண்களும் தங்கள் வட்டத்தில் உள்ளவர்களுக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும். அது மட்டும்தான் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரும். அவர்களுடைய குடும்ப அமைப்பை அவர்கள்தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் அனைத்து செயல்பாடுகளையும் அவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவைகளை பதிவு செய்தும் கொண்டிருக்கிறான். அவைகளை முன்வைத்து மறுமையில் நம்மிடம் அதன் அடிப்படையில் விசாரணை செய்வான். அந்த விசாரணையில் அடிப்படையில் யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம் என்பது தீர்மானிக்கப்படும் என்றெல்லாம் தெல்ல தெளிவாக இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. அவைகளை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதில் நாம் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். எனவே இது சம்பந்தமாக இஸ்லாம் என்னவெல்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் இது போன்ற சைத்தானிய பண்புகளிலிருந்தும் கண்டிப்பாக நாம் விடுபட முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், விபச்சாரம் செய்பவன் விபச்சாரம் செய்யும் போது அவன் மூமினாக இருந்து கொண்டு விபச்சாரம் செய்வதில்லை. விபச்சாரம் செய்பவன் அவன் விபச்சாரம் செய்யும் போது அவன் மூமினாக இருப்பதில்லை. மேலும் ஒருவன் மது அருந்தும் போது அந்த மது அருந்தக்கூடிய அந்த நேரத்தில் அவன் மூமினாக இருந்து கொண்டு மது அருந்துவதில்லை. ஒருவன் திருடுகின்ற பொழுது மூமினாக இருந்து கொண்டு திருடுவதில்லை. ஒருவன் மக்கள் பார்த்து கொண்டிருந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்க பிறரது பொருளை அபகரித்து கொள்ளையடிக்கும் போது அவன் மூமினாக இருந்து கொண்டு கொள்ளை அடிக்கிறது கொள்ளை அடிப்பதில்லை. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் குற்றங்களை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி சொல்கிறார்கள். இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் நிறைய இடங்களில் பார்க்கலாம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு, ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு, ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி எண்ணூற்றி பத்து ஆகிய செய்திகளில் நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த விபச்சாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, திருடுறதாக இருந்தாலும் சரி, என்ன என்ன இஸ்லாம் தடுக்கப்பட்ட எந்த காரியத்தில் அவன் ஈடுபட்டாலும் சரி, அப்படி ஈடுபடும் போது அவன் தன்னுடைய இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிட்டு தான் அதை செய்கிறான். சரியா? மூமினாக இருக்கும் நிலையில யாரும் இந்த மாதிரியான காரியங்களை செய்ய முடியாது. ஏன்? தெளிவாக அல்லாஹுவால் தடுக்கப்பட்டு விட்டது. அதற்கு என்ன தண்டனைகள் என்றும் அறிவிக்கப்பட்டு விட்டது. அவைகளெல்லாம் அறிந்து கொண்ட ஒருவன் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தில் அவன் நுழைகிறான் என்றால் இங்கிருந்து இவன் இருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து அவன் வெளியேறி விடுகிறான். அவன் மூமினாக முஸ்லிமாக இருந்து கொண்டு அந்த காரியத்தை செய்வதில்லை என்பதை நம்ம சரியா புரிந்து கொள்ளணும். இதை தூக்கி ஓரம் கட்டிட்டு தான் அந்த வேலையை செய்ய முடியும். சரியா? இவைகளையெல்லாம் நம்ம வந்து ரெண்டுக்கு பக்கத்தில் அப்படி அளந்து பிரிச்சுலாம் பார்க்கறது இல்லை யாரும், இல்லையா? நம்மளை சிந்திக்க விடுறதில்லை. ஏன்? முழுக்க முழுக்க நம்ம சைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சரியா? அப்போ இதை சவை சரியாக நம்ம புரிந்து கொள்ள பிரித்து பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு தெரியும். அதெல்லாம் நான் பிரிச்சே பார்க்க மாட்டேன், சிந்திக்கவே மாட்டேன். ஒருத்தன் ஜூஸ் கொண்டு வந்து கையில் கொடுக்குறான், அதில் என்ன இருக்கு அப்படிலாம் நான் யோசிக்க மாட்டேன், அப்படியே தூக்கி ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் விளைவு என்ன ஆகும்? அதில் விஷம் கலந்துருக்கா, மருந்து கலந்துருக்கா, சாக்கடை கலந்துருக்கா, என்ன கலந்துருக்குன்னு கூட கொஞ்சம் மோந்து கூட பார்க்காம, கண்ணால் கூட கொஞ்சம் நல்லா திருப்பி கூட பார்க்காம அப்படியே ஊற்றுனா என்ன அர்த்தம்? அதுக்கு தானே நல்ல அறிவை கொடுத்துருக்குறான். ஒரு ஒரு காரியத்தை செய்யும் போதும் அதை பற்றிய தெளிவாக நம்ம முடிவெடுக்க வேண்டுமா இல்லையா? சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? அதிலிருந்துலாம் நம்ம வெளிப்பட்டுறோம். ஏன்? நம்ம அறிவு கண்களை சைத்தான் மூடி விடுகிறான். அதனால் இந்த மாதிரியான இஸ்லாம் தடுக்கப்பட்ட விஷயங்களை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அவன் மூமினாக இருப்பதில்லை. அப்போ அது போன்ற நேரத்தில் ஒருவன் மரணித்து விட்டால் அவனுடைய நிலை என்ன?
அவன் இறை நிராகரிப்பாளனாக, அதாவது காஃபிராகத்தான் மரணிக்கிறான் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் சரியாக இதை புரிந்து கொள்ளணும். விபச்சாரம் செய்கின்ற போது ஒருவன் மூமினாக இருக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அப்படி என்றால் விபச்சாரம் செய்கின்ற போது மரணம் வந்தால் நிச்சயமாக அவர் அந்த விபச்சாரம் செய்தவர் மூமினாக இருக்க மாட்டார், இருக்க முடியாது. மரணிக்கின்ற போது மூமினாக இல்லாமல் ஒருத்தன் அல்லது அந்த ஆள் மரணித்தால் நரகத்துக்கு தான் அவர் போவார். எனவே விபச்சாரம் செய்யும் ஒவ்வொருவரும், அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த செய்தியை நினைத்து பார்க்க வேண்டும், மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் மரணம் வரலாம், அது நமக்கு தெரியாது, எப்போ எங்கே தெரியாது, சரியா? அதை உறுதியாக நம்ம நம்பணும். மரணத்தை நினைவு கூர்ந்து இது போன்ற கெட்ட செயல்களிலிருந்து, தீமையான காரியங்களிலிருந்து, இது போன்ற தவறுகளிலிருந்து நம்மளை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இஸ்லாம், அதுக்கு தான் அல்லாஹ் வேதத்தை வழங்கியிருக்கிறான், அதற்கு தான் அல்லாஹ்வுடைய தூதரை அனுப்பி விளக்கம் தர சொல்லியிருக்கிறான். ஈமான் என்பதே அறவே இல்லாமல் நம்மிடமிருந்து ஈமான் வெளியேறி விடுவது வெளியேறி விடுகிறது என்றால் அதை விட பெரும்பாவம் வேற என்ன இருக்க முடியும்? வேறொன்றும் இல்லை. அதுதான் பெரிய தீய செயல், அதுதான் பெரிய பாவம் என்ற பல கருத்துக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியில நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நான் மேலும் இன்னொரு செய்தி, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ்விடம் பாவங்களில் மிகப்பெரியது எது அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பது பெரும் பாவம் என்று சொன்னார்கள். அதற்கு நான், ஆமாம், நிச்சயமாக அது பெரிய பாவம்தான், அது பெரிய குற்றம்தான் என்று சொல்லிவிட்டு, பிறகு எது அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் குழந்தை உன்னோடு அமர்ந்து உன் உணவை பங்கு போட்டு உண்ணும் என நீ அஞ்சி அதனை நீ கொல்வது பெரும்பாவம் என்றும் சொன்னார்கள். நீ பெத்த புள்ள, அதை அடைக்கலமாக அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறான், அதை வளர்த்து ஆளாக்கி அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருந்து தவிர்த்து இந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி நம்ம கூட உட்காந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பங்கு போட்டு நமக்கு எதிராக வந்துருமே அப்படின்னு நினச்சி நீ அந்த குழந்தையை கொன்றாயானால் அது பெரும்பாவங்கிறான். ஏன் அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றவன் அல்ல இல்லை, அவன்ல உனக்கு கொடுத்துருக்குறான், அதுக்கு தேவைகளை அதை நிறைவு செய்வாங்கிற எண்ணம் இல்லையா உனக்கு?
அப்படிங்கிறதுலாம் சேர்த்து என்ன பண்ணுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்கிறாங்க. இதை நீங்கள் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நிறைய செய்திகளில் பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல இருக்குது. உதாரணத்துக்கு நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு, நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, ஆறாயிரத்தி ஒன்று, ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று, ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று, ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். இதில் முதலாவது பெரும்பாவமாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னது, சஹாபாக்கள் அது உண்மையில் பெரியதுதான் என்று எங்களுக்கும் தெரியுமே என்று பதில் சொல்கிறார்கள். அப்ப மனிதன் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இது தெரியும், இதை விளங்க வேண்டும். படைத்தவன் ஒருவன் அல்ல என்று இருக்கும்போது அவனுக்கு எதிராக இன்னொருவனை அந்த நிலைக்கு கொண்டு வருவது அதை விட பெரும்பா வேற என்ன இருக்க முடியும்? இது எல்லாருக்குமே தெரியும், சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும். எனவே இந்த சமூகம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இணை வைப்பு என்ற மகா பாவமான செயலை தான். அடுத்து தன் குழந்தையை தானே கொல்வதை நபி அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக அண்டை வீட்டாரின் மனைவியுடன் விபச்சாரம் செய்வது பற்றி எச்சரிக்கிறார்கள். ஆணுக்கோ பெண்ணுக்கோ பாலியல் ரீதியாக பெரும்பாலான ஒழுக்கக்கேடுகள் நடப்பதற்கு மிக மிக நெருக்கமாக நெருக்கமானவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். பல ஆய்வுகள் இதை உலகத்தில் நிரூபிச்சிருக்கு. எங்கேருந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து டக்குன்னுலாம் வந்து ஒரு உபச்சாரம் செஞ்சு ஒருத்தையை கெடுத்து விட்டுலாம் போக முடியாது. என்ன, ஒரு ஆட்டோ டிரைவராக இருப்பான், கார் டாக்ஸி டிரைவராக இருப்பான், என்ன உங்களை நீங்கள் மளிகை சாமான் வாங்கக்கூடிய கூடிய கடையில் உள்ள ஒருத்தனாக இருப்பான், அல்ல கேஸ் சிலிண்டர் கொண்டுட்டு வர ஒருத்தனாக இருப்பான். அன்றாடம் நம்மளை சந்தித்து கொண்டு நம்ம அலுவல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒருத்தனால தான், அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிற ஒருத்தனால தான், அடிக்கடி நாம் சந்தித்து கொண்டிருக்கிற பேசி கொண்டிருக்கிற ஒருவனால் தான் இந்த தொடர்புகள் அதிகமாகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டால் அதற்கு உள்ள தீர்வு என்ன? இஸ்லாம் விதித்த விதிமுறைகளை சரியாக நம்ம பேண வேண்டும். அதுலேருந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். பேசிக்கான விஷயங்களை முதல்ல நீங்கள் பதிவு செய்து கொண்டால் இதிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ் நமக்கு அறிவை தந்திருக்கான். பகுத்தறிவு. யார் என்று அறியாதவர்களால் இந்த நிலை பெரும்பாலும் ஏற்படவே இல்லை. பலவந்தமாக வலுக்கட்டாயமான கற்பழிப்புகள் தான் முன்பின் அறியாதவர்களால் எப்போவாவது எங்கேயாவது நடக்கும். தெரிந்து கொண்டே செய்கின்ற விபச்சாரம் எல்லாம் நன்றாக பழகியவர்கள் மூலமாகவும் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போய் கொண்டிருப்பவர்களின் மூலமாகவும் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
என்பதை நீங்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற தவறுகள் எல்லா தூ எல்லாம் தூரத்து சொந்தம், அண்டை வீட்டுக்காரன், கணவனுக்கு நெருக்கமானவர்கள் போன்றவர்களின் மூலமாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திடீரென ஒருவன் ஒரு வீட்டில் நுழைந்தால் நாம் எல்லாம் சந்தேகப்பட்டு விடுவோம். எல்லோரும் சந்தேகப்பட்டு விடுவார்கள். ஆனால் அடிக்கடி வந்து போய் பழகுகின்ற ஒருவனை மற்றவர்களும் சந்தேகம் கொள்ள மாட்டார்கள் இல்லையா? அது அவர்களுக்கு சாதகமாக அமைந்து விடுகிறது. இப்படி நம்மை நம்பி இருக்கின்ற அண்டை வீட்டுக்காரனுக்கு நாம் செய்கின்ற துரோகத்தை விபச்சாரத்தில் மிக பெரியதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அண்டை வீட்டுக்காரன் என்பதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. என்றாலும் அண்டை வீடு எனும்போது அவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என ஒருவனுக்கு நன்றாக தெரியும், பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நன்றாக தெரியும். அவளது வீட்டுக்காரன் எப்போது வெளியே போவான், எப்போது உள்ளே வருவான் என்ற அனைத்து விஷயங்களும் அவனுக்கு அத்துப்படியாக இருக்கும். இதையெல்லாம் கண்காணிப்பதற்கு அண்டை வீட்டுக்காரனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இப்படி கண்காணிப்பது பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. ஒரு மனுஷன் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்கன்னா கவனிக்கணும். நம்ம அங்கே வரக்கூடிய ஆபத்துகளை தடுப்பதற்காக, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடையூறுகளை தடுத்து நிறுத்துவதற்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக அது இருக்க வேண்டும். ஆனால் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விசுவாசமானவர்களாக நடந்து கொள்வார்கள் என்றால் அவர்களுக்கு மறுமையில் அல்லாவின் நிழல் கூலியாக கிடைக்கும் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் நமக்கு ஒரு செய்தியை தெளிவாக்குகிறார்கள். எப்படி? அதாவது ஏழு ஏழு வலையினர் ஏழு வகையான மனிதர்களை நமக்கு அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போட்டு கூறுகிறார்கள் கூறுகிறார்கள். என்ன? ஒருவன் விபச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு தானாக கிடைத்தும் அல்லாவிற்கு பயந்து கொண்டு அதிலிருந்து விலகியவனையும் அந்த பட்டியலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் இருக்க அதில் சொந்தக்காரனாக ஆகக்கூடியவர்கள் ஒருவனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்க்கிறார்கள். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் ஏழு பேருக்கு தனது நிழலை அளிப்பான். யார் அந்த ஏழு பேர்? ஒன்று, நீதியாக நடந்து கொள்ளக்கூடிய ஆட்சியாளன். இரண்டு, இறைவணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். மூன்று, பள்ளிவாசல்களுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய மனமுடையவன். நாலு, அல்லாவுக்காகவே நட்பு கொண்டு அந்த நிலையிலேயே இவ்வுலகிலிருந்து பிரிந்து சென்ற இருவர். அதாவது அல்லாவிற்காகவே நட்பு கொள்வது, அல்லாவுக்காகவே பிரிந்து விடுவது. ஐந்து, ஒரு அல் நல்ல அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் நம்மை தவறு செய்ய அழைத்த போது நான் அல்லாவுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர். ஆறு, தமது வலது கரம் செய்த தர்மத்தை தனது இடது கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக செய்தவர். ஏழு, தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்ற நூலில் அறுநூத்தி அறுபது, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அவைகள் ஒழுங்காக உள்ளத்தில், நம்முடைய உள்ளத்தில் பதிந்து விட்டால்தான், பதிவு செய்து கொண்டால்தான் நமது குடும்பத்தை நாம் சரியாக வழிநடத்த முடியும் என்பதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அஸ்திவாரம் சரியாக இருந்தால்தான் அதன் மேல் கட்டிடத்தை எத்தனை வேண்டாலும் எப்படி வேண்டாலும் இணைத்துக் கொள்ளலாம். அஸ்திவாரம் பேசிக் சரியாக அமைக்கப்பட வேண்டும். அஸ்திவாரம் இல்லாமல் கட்டிடம் எழுப்பினால் ஒரே காற்றில் என்ன அனைத்தும் விழுந்துவிடும், காலி ஆயிடும். இதுபோல்தான் அஸ்திவாரம் இல்லாத குடும்ப அமைப்பை நாம் ஏற்படுத்தினால் அந்த குடும்ப அமைப்பு சிதைந்து சின்னமா சின்னாபின்னமாகிவிடும். அஸ்திவாரம் என்றால் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் ஒருவருக்கு ஒருவர் விசுவாசமாகவும் ஒழுக்கமிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும். சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகத்தின் சாயல் கூட படிந்துவிடக்கூடாது. அதற்கு நேர்த்தியாக தங்களுடைய வாழ்க்கையை பெண்ணும் ஆணும் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். எனவே அதில் உள்ள செய்திகளை அறிந்து, அதில் உள்ள செய்திகள் அனைத்தையும் அறிந்து கொண்ட பிறகு குடும்பவியலின் சட்டத்திற்குள் நாம் நுழைவோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் தான் தொடராக என்னென்ன பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் எழும்பிக் கொண்டிருக்கிறது, அவைகளை எப்படியெல்லாம் நாம் கையாள வேண்டும் என்பதை உங்களுக்கு தொடராக பட்டியல் கொண்டு கொண்டிருக்கிறோம். தொடராக அனைத்து காணொலி காணொலிகளும் பார்த்துவாங்க. உங்களுடைய உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் கமாண்டில் பதிவு செய்யுங்க. குறை நிறைகளை எடுத்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சார்ந்திருக்க குரூப்பு குழுமம் அனைத்திற்கும் கொண்டு செல்லுங்க. உங்களுடைய முழுமையான ஆதரவையும் அன்பையும் என்னுடைய இந்த SANGAI ABDUL AZEES என்ற இந்த சேனலுக்கு வழங்கி ஆதரவை வழங்குங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.